இப்போ எத்தனையோ சிவராத்திரிகள் வந்திருந்தாலும் இந்த சிவராத்திரிக்கு ஒரு தனி மகத்துவம் தான் உண்டு. ஏன்னா சகல விதமான பாபங்கள் விமோச்சனம் செய்வன ஏவல் பில்லி சூன்யம் போன்ற துஷ்ட சக்திகள்லாம் பொடி பொடியாக்கி பிச்சு எரிஞ்ச பேச்சுக்கு அங்கே அந்த மண்ணை தொட்டாலே நம்மளுக்கு அப்படியே ஆடும், மேலேருந்து கீழே இருக்கும். அதனால தான் இன்னைக்கும் அந்த பேய் ஆட்டம்னு சொல்லுவாங்க. சிவராத்திரியை தொடங்கி அங்கேருந்து எல்லாமே பண்ணி சுடுகாட்டில் போய் முடிப்பாங்க. அதாவது சுடலையில் வந்து அவன் வந்து அது இருக்கிறதால அந்த சுடுகாட்டில் போய் முடிப்பாங்க. பத்ரகாளியை பொறுத்த வரைக்கும் நீ எதை ஒரு தடவை நீ நைவேத்தியம் பண்றியோ அந்த தான் கேட்பான்.
mayana kollai, அதாவது masana kollai வரப்போகுது. ஏன் இந்த ஃபெஸ்டிவல் நடக்குது?
ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்மசான கொள்ளைக்கு எந்தெந்த தேவதைகள் வந்து ரொம்ப பிரதானம். சிவராத்திரி தான் இதுக்கு முக்கியத்துவம். இந்த சிவராத்திரியை தொடர்ந்து தான் எல்லாமே வரும். அப்போது நம்ம வந்து புராணமான கதைகளை ஃபஸ்ட்டு பார்க்கணும். சிவராத்திரியோட மகிமையை பற்றி சொல்லணும். என்ன இப்போ எத்தனையோ சிவராத்திரிகள் வந்திருந்தாலும் இந்த சிவராத்திரிக்கு ஒரு தனி மகத்துவம் தான் உண்டு. ஏன்னா இப்போ கும்பமேளா நடந்துருக்குது. ஸோ கும்பமேளா எல்லாருக்குமே தெரியும். அதாவது பௌர்ணமி இல்லை ஆரம்பித்து இப்போ இந்த சிவராத்திரியில் வந்து முடிக்கிறாங்க.
முடிக்குது.
ஸோ மொத்தம் வந்து இத்தனை நாள் கணக்கு இருக்குது. அத்தனை நாளை வந்து தான் சாதுக்கள், சன்னியாசிகள், அகோரிகள், என்ன நாகா சாதுக்கள் போன்ற அத்தனை ஆன்மீகவாதிகளும் போய் அந்த நீராடுவாங்க. ஏன்னா அது நம்மளோட முன்னோர்களோட சம்பிரதாயம். எதனால் இந்த சம்பிரதாயம் ஆரம்பிச்சது, எங்கேருந்து இந்த ஆரம்பிச்சது, எதனால் வந்து இது வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயமா பேசப்படுதுன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும்.
கண்டிப்பாம்மா.
என்ன
ஏன்னா மயான கொள்ளைன்னா எல்லாருமே சொல்லுவாங்க வந்து வேஷம் போடுவாங்க, மயானத்துக்கு போவாங்க, அந்த பூஜை நடக்கும், அவ்வளவுதான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஏன் அது நடக்குது, எதுக்காக அதை பண்றாங்கன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது.
தெரியாது. என்னன்னா முன் ஒரு காலத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும், பாற்கடல் வந்து கடைஞ்சது.
ஆமா.
கரெக்டாக தான். நம்மளுக்கு ஐஸ்வர்யம் தர அந்த மகாலட்சுமி அதுல இருந்து தான் வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாற்கடல் கிடைக்கும் போது பரமேஸ்வரன் கழுத்துல இருக்க ஒரு நாகப்பாம்பு சர்ப்பம் வாசுகி, அந்த வாசுகியை தான் வந்து கயிறாவும் என்ன வந்து கடைஞ்சாங்க. அப்போ கடையும் பொழுது அதோட அந்த வலி பொறுக்காம அது என்ன பண்ணிருக்கு, விஷத்தை கக்கிருக்கு.
கக்கி இருக்கு,
ஸோ நார்மலாகவே ஒரு பாம்போட விஷத்தோட வெளியே வந்தாவே நம்மளால யாரும் தாங்க முடியாது.
தாங்க முடியாது.
அப்போது 7 14 புவனங்களை கட்டிக்காங்க பரமேஸ்வரன் கழுத்துல இருக்க வாசுகி சொல்லவா தேவை? அப்போ அது இருக்கும்போது அந்த விஷமானது ரொம்ப வந்து எல்லா ஜீவராசிகளையும் வந்து அது வந்து மயக்க நிலைக்கு கொண்டு போக ஆரம்பிச்சோடனே இப்படியே போனால் எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்க, புவனங்கள் எல்லாமே அழிஞ்சு போக சொல்லிட்டு அப்போ வந்து அதை போய் எதிர்கொள்ளத்துக்கு எந்த தெய்வங்களும் முன் வரல.
கண்டிப்பா கொண்டு போயிடுச்சு.
என்ன 300 முக்கோடி தேவாதி தெய்வங்கள் இருந்தா கூட அந்த விஷத்தை எதிர்கொள்ள சக்தி யாருக்குமே இல்லை. அப்போ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். எதையுமே கூப்பிட்ட குரலுக்கு கேட்ட வரத்தையும் சரி, அது அரக்கர்களாக இருந்தாலும் சரி, அசுரர்களும் சரி, தேவர்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மனிதன் சரி, ஓடோடி வரவர் யாருன்னா பரமேஸ்வரன் தான்.
யாரா இருந்தாலும் சரி, பரமேஸ்வரர்.
அந்த ஐயன் என்ன பண்றாரு, அந்த விஷத்தை எடுத்து உட்கொள்றாரு. என்னதான் அவர் வந்து முன்னாடி வந்து எடுத்து உட்கொண்டாலும் அதோட தாக்கம் சிவபெருமானுக்கு இருந்தது. அப்போ அப்பாவுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த விஷத்தன்மையானது லைட்டா வந்து அந்த மயக்க நிலை கொண்டு வருது. ஆயிரம் தான் இருந்தாலும் அண்டங்களை படைச்சி அதுல இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி அதுல மக்களை படைச்சி ஜீவராசிகளை உருவாக்கி எல்லாரையும் கட்டி காக்கிற ஆதிபராசக்தி உமையவள் ஒரு பாதி இருக்கும் பொழுது அப்ப அம்மா உருவாளா? உடனே என்ன பண்றா அம்மா பார்வதி தேவி தாராதேவியா உருவெடுக்கிறான். அந்த தாராதேவியா உருவெடுத்து தன் கையால சிவபெருமானோட கழுத்துல கையை வைக்கிறான். வச்ச உடனே அவ கண் இசைச்சாலே அமைச்சாலே போதும், எல்லாமே அண்டங்க அப்படி நின்றுடும். அவ கை வச்ச விஷம் எப்படி கீழே இறங்கும், அப்படியே தொண்டையில நின்றுச்சு. அதனாலதான் அப்பாவுக்கு நீலகண்டன் சொல்லிட்டு பேரு பரமேஸ்வரனுக்கு. அது நின்றுடுது. இருந்தாலும் அந்த மயக்க நிலை வந்து அவருக்கு வந்து இதை சொல்லிட்டு மடியிலே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அந்த தூக்கம் வந்து தூங்கிடக்கூடாது சிவபெருமான், அந்த விஷம் வந்து மண்டைக்கு ஏறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆடல் பாடல் ஹோமங்கள் இன்னும் பூஜைகள் சொல்லிட்டு பலவிதமான எல்லா விதமான கலைகளையும் அன்னைக்கு வந்து பண்ணி அன்னைக்கு நைட்டு தேவாதி தேவர்கள்லாம் ஒன்று கூடி பரமேஸ்வரர் பூஜித்தனால்தான் சிவராத்திரி.
விஷயங்களையுமே பண்றாங்க.
இதுதான் வந்து சிவராத்திரியோட கதை. ஸோ இந்த சிவராத்திரி வரைக்கும் தான் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆனா இந்த சிவராத்திரியை தொடர்ந்து இன்னொரு கதை இருக்குது. அதுதான் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரோட கதை.
பரமேஸ்வரி. ம்.
நம்ம இந்த சிவராத்திரியோட எல்லாம் முடிச்சிடுறோம். எல்லாருக்குமே அந்த சிவராத்திரியோட கதை வரைக்கும் தான் தெரியும். அப்ப சிவராத்திரியோட முடியல. ஆனா மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் அந்த சிவராத்திரியோட தொடக்கமே அவதான். அது எப்படின்னா, அதாவது முன்னொரு காலத்துல பார்வதி தேவி கைலாயத்துல அம்பாள் வந்து உட்கார்ந்து இருக்கலாம். அப்போ சிவபெருமானுக்குமே 5 தலை, பிரம்மதேவருக்கும் 5 தலை.
5 தலை.
அப்போ பிரம்மதேவர் வந்து தூரமா இருந்து வரும்போது அம்மா என்ன நினைச்சிடுறான், சிவன் தான் வரா சொல்லிட்டு எழுந்துச்சு நின்றுடுறார்.
வராரு போல. ம்.
நின்ற உடனே அது பிரம்மதேவர் என்ன பண்றாரு, ஆணவ சிரிப்பு சிரிச்சிடுறார். பாரு, பார்வதி தேவிக்கு சிவன் யாரு பிரம்மன் யாரு பிரம்மன் யாருன்னு தெரியாம கூட ஏஞ்சி நிக்கிறாங்க போனா அது அம்மாவுக்கு ரொம்ப அவமானமாயிடுது.
சிவன் யாருன்னே தெரியல. தெரியுது. ம்.
அவமானம் ஆனது அவ காளியாச்சே, கால பயங்கரியாச்சே, தன்னோட கோர உருவத்தை காட்டுன்னு அன்னைக்கே பிரம்மனை காலி பண்ணிட்டு இருப்பா. ஆனா அம்மா என்ன பண்றா, பொறுமையா இருந்துட்டா. சரி வரட்டும், எதா இருந்தாலும் கணவன் வரட்டும் சொல்லிட்டு அப்ப பரமேஸ்வரன் வர்றாரு. இப்ப பரமேஸ்வரன் சொல்ற இது மாதிரி வந்து நீங்களும் 5 முகம், அவரும் 5 முகம், இதனால வந்து எனக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு, நீங்க ஏதாவது பண்ணி சிவபெருமானுக்கு ஐ மீன் பிரம்மதேவருக்கு அதை வந்து நீங்க சரி பண்ண சொன்னா, அப்ப இவர் என்ன பண்றாரு, கால பைரவர் உருவம் எடுத்து ஐந்தாவது தலையை வந்து பிச்சு கொய்துறார்.
ம். பிரம்மதேவருக்கு.
கொய்தவனை மகா சரஸ்வதி அவரோட தர்ம பத்தினியில அம்மாக்கு கோவம் வந்து அம்மா சாபம் விட்டுடுறான். என்ன சாபம் விட்டுடுறான்னா, நீ உன்னோட கணவனோட கையில அந்த பிரம்ம கபாலம் என்னைக்குமே இருக்கும்.
ம். ம்.
சிவனோ அதாவது பிரம்மாவோட அந்த தலை வந்து கபாலமா மாறிடும்.
மாறிடும்.
அதே மாதிரி உன்னாலதான் இது எனக்கு என்னோட கணவனுக்கு வந்து நடந்தது.
நடந்தது.
அதனால நீ வந்து இந்த கைலாய மலையை விட்டு இன்னும் இவர் பண்டாரமா திரியும் பொழுது நீயும் வந்து அதே மாதிரி வந்து ஊரு ஊரா நாடு நாடா நகர நகரமா வந்து ஒரு நிலையில்லாத அரூபமான உக்ரமான ரூபம் எடுத்து திரிவ சொல்லிட்டு சபிச்சிடுறான் அம்மா.
ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியா போயிடுறாங்க. இப்போ தனித்தனியா போன பிறகு என்ன ஆகுதுன்னா விமோச்சனம் ஒன்று இருக்கணும்.
ஆமா.
புரியுதா? எல்லாருமே மகாலட்சுமியான அன்னபூரணியே மகாலட்சுமியே வந்து எந்த ஒரு சாதம் போட்டாலும் எல்லாருக்குமே வந்து இதுவாயிடும். அந்த அம்மா கொட்டுறாங்க நிறையில, எல்லா தேவாதி தேவமும் கொட்டுறாங்க, பூமியில ரிஷி பத்தினிகளும் கொட்டுறாங்க நிறையில. இதுக்கு ஒண்ணுமே விமோச்சனம் இல்லாம இல்லையா சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ மகாவிஷ்ணு கிட்ட இதை கேட்கறாங்க, இதுக்கு என்னதான் விமோச்சனம் சொல்லிட்டு.
ம்.
அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, மேல்மலையனூர்ல பூங்காவனம் அந்த இடம் பேர் ஆக்சுவலி.
ம். ம். ஓகே.
இப்போ அம்மா இருக்கிற இடம் பேர் பூங்காவனம்.
ஆ. பூங்காவனம்.
என்ன அம்மா பேரே பூங்காவனத்தால் தான் ஆக்சுவலி.
ம்.
அதுக்கப்புறம் தான் மலையனூர் மாற்றிருக்காங்க.
மாத்திருக்காங்க. ம்.
அப்போ அந்த எல்லைக்கு போ, அங்கே வந்து உன்னோட மனைவி, அது யாரு, பார்வதி தேவி, அங்கே வந்து உக்ரமான நிலையில உக்ர ரூபிணியா அங்கே இருக்கிறா.
பார்வதி தேவி. ஆ.
நீ அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உனக்கு விமோச்சனம் சொல்லிட்டு மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, மைத்துனனை வந்து அங்கே அனுப்புறாரு. ஏன்னா தங்கச்சி வீட்டுக்காரர் தானே சொல்லிட்டு அனுப்புறாரு.
ஆமா.
அப்போ அவரும் போறாரு. அந்த டைம்ல அங்கே என்ன நடக்குதுன்னா, அங்கே வந்து அசுரர்கள் தொல்லை வந்து பயங்கரமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அரக்கி வந்து அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்து புலத்தாச்சியாக இருந்து ஒரு அரக்கனுக்கும் அரக்கிக்கும் ப்ளஸ் அந்த வயிற்றுல இருக்க குழந்தையும் ரொம்ப அநியாயம் அக்கிரமம் பண்ணி அந்த நாட்டையும் வந்து சீரமைப்பாங்க.
ம்.
அப்போ இவன் அம்மா என்ன பண்ணுறா, அந்த டைம் போயிட்டு அந்த அசுரனை வந்து பிச்சு எரிஞ்சு தூக்கி அடிக்கிறான்.
ம். ம்.
என்ன தூக்கி அடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த அரக்கியோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய அவ என்ன பண்றா, எடுத்து பிச்சு அவளையும் அழிச்சிடுறா. அழிச்சிட்டா ஆனா அந்த தேவி இல்லை, ஆதிபராசக்தி இல்லை, குழந்தை எப்படி அழிக்கும்?
ஆமா. அழிக்க முடியும்.
அதனால அழிக்காம அந்த குழந்தைய வந்து அம்பாள் என்ன பண்றா, அப்படியே வச்சுட்டா. அந்த உருவம் தான் பெரியாயின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த பெரியாய் கழுத்துல தாடைகளை வந்து ஒரு குழந்தை தொங்கி நிற்கும்.
ம். ஆ.
சரியா? அந்த பெரியாய் வந்து படுத்துட்டு இருப்பா. அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் அங்காளையும் உக்ரமான ரூபம் எடுத்து அந்த அசுரர்களை அழிச்சு அந்த நேரத்துல அங்க இருக்கும் பொழுது அப்போ இவர் வராரு, பரமேஸ்வரன் வராரு.
ம்.
பரமேஸ்வரன் வந்து அந்த பார்வதி தேவி மேல்மலை அங்காள பரமேஸ்வரத்தை சொல்றார், இந்த மாதிரி வந்து பாரு உன்ன நான் திருவோட தான் வச்சு இது பண்ணி நிற்க சொல்லிட்டு.
ம்.
அப்போ அம்மா சொல்றா, சரி நான் சமையல் பண்ணி இதுக்கு ஒரு விமோச்சனம் பண்ண சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணா, முதல் 2 புடி அம்மா செஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு புடி போட்டோன்னே ஆயுதம் அன்னபூர்ணையில அவ கையால சாப்பாடு சார் எவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு உருண்டை போட்டோன்னே அந்த கபாலம் வாயில போடுது. ரெண்டாவது உருவம் போட்டோன்னே அந்த கபாலம் திருப்பி வாயில போட்டுக்குது.
வாயில போடுது.
மூணாவது உருண்டை அம்மா என்ன பண்றா, அந்த கபாலத்துக்கு போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுடுறான். அந்த டேஸ்ட்டுக்கு அந்த கபாலம் கையில இருந்து கீழே வந்து அந்த சாதத்தை உட்கொண்டுது.
கீழே விழுந்துருது. சாதம் சாப்பிடுது.
உட்கொண்டுன்னு அம்மா என்ன பண்றா, தன் காலால தன் கட்டை விரையால ஒரே ஒரு அம்முக்கு மிதி பஸ்பமாக்கிடுறா. பஸ்பமானோன்னே ஆயிரம் தான் இருந்தாலும் சிவனோட அந்த தோஷத்தை தாங்கியிருக்கா அம்மா.
ம்.
ஸோ அதனால அவருக்கு என்ன உக்ரமான ரூபம் வந்து மகா காளியா இருக்கிறான். அதாவது மேல் மலையனூர்ல மட்டும் 3 விதமான தேவிகள் இருப்பாங்க. பெரியா இருப்பா, அதாவது அசுரரை பிரிச்சு கிழிச்சு அழிச்சு இருந்த ஒரு பக்கம்.
கிழிச்சது.
அதுல இருந்து சிவபெருமானுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியா உட்கார்ந்துருப்பார்.
ம்.
அதுல இருந்து இந்த சாபத்தை எடுத்தோன்னா அம்மா ரௌத்ர ரூபமாகி மகா காளியாகி சுடுகாட்டுல இருப்பா, மகா காளி.
மகா காளியா இருப்பா.
ஸோ அந்த இடத்துல யார் ஒருவர்கள் அங்க போறாங்களோ அவங்களுக்கு சகல விதமான தோஷங்கள் நிவாரணம், சகல விதமான சாபங்கள் விமோச்சனம், சகல விதமான பாபங்கள் விமோச்சனம், செய்வனை ஏவல் பில்லி சூன்யம் போன்ற துஷ்ட சக்திகள்லாம் பொடி பொடியாகி பிச்சு எரிஞ்சா பேச்சுக்கு அங்கே அந்த மண்ணை தொட்டாலே நம்மளுக்கு அப்படியே ஆடும், மேலேருந்து கீழே இருக்கும். அதனாலதான் இன்னைக்கும் அந்த பேயாட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பேயாட்டம் தான் வந்து இன்னைக்கு எல்லாமே சாமி ஆட்டம், மரலாடி, புரியுதா?
ம்.
அவ அந்த மாதிரி விஸ்வரூபம் எடுத்து ஆடுவா.
புரியுதுமா.
அந்த ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆடி சுடலையில போய் முடிப்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், புரியுதா?
ம்.
சிவராத்திரியை தொடங்கி அங்கேருந்து எல்லாமே பண்ணி சுடுகாட்டுல போய் முடிப்பாங்க. அதாவது சுடலையில வந்து அவ வந்து அது இருக்கிறதால அந்த சுடுகாட்டுல போய் முடிப்பாங்க.
முடிப்பாங்க.
அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளோட அந்த சிவராத்திரியை தொடங்கி இங்க ஸ்மசான கொல்லை நம்ம வைக்கிறோம், முக்கிறோம்.
முடிக்கிறது. அதுக்கான கதையும் இதுதான்.
இந்த கொல்லை கூட ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அப்ப அம்மா வந்து அந்த பசியில ரொம்ப இருந்தாங்க. அந்த மகா காளியாகி பசியில இருந்தப்போ யாருக்குமே உண்மை புரியல.
ஆ.
அப்ப மகா தேவர்கள் என்ன பண்ணாங்க, அம்மாவுக்கு ரொம்ப பசிக்குது சொல்லிட்டு அப்படியே இங்கிருந்து வான அளவுக்கு வந்து சாப்பாடு எல்லாமே செஞ்சு போட்டு அம்மாவுக்கு சாந்த படலாம் சொல்லி நினைச்சாங்க. அப்ப மகாவிஷ்ணு தடுத்துட்டாராம், இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம். பண்ணக்கூடாது.
ஏன்னா பத்ரகாளியை பொறுத்த வரைக்கும் நீ எதை ஒரு தடவை நீ நைவேத்தியம் பண்றியோ அந்த தான் கேட்பான்.
ம்.
நம்ம தேவர்கள் நம்ம கொடுத்துறோம், மனிதர்கள் நாளைக்கு எப்படி கொடுப்பாங்க அந்த மாதிரி அது முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மலையை அங்க என்ன பண்ணிடுறா, கல் மலையை ஆக்கிடுறான்.
ம். கண்டிப்பா கொடுக்க முடியாது இல்லையா?
நீங்க இன்னைக்கும் நீங்க வந்து மேல் மலைன்னு உள்ள நீங்க போகும்போது அக்கா தங்க மலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரைட் சைட்ல இருக்கும்.
ஓகே. ம்.
பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்குலாம் குண்டு குண்டா இருக்கும், அதுல வந்து செடி மொஞ்சி கீரைகளா இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த காலத்துல வந்து அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறமா சாமி கிட்ட என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறமா சாதாரணமா படையலிட்டு அம்மாவுக்கு அனைத்து விதமான காய்கறிகள், அனைத்து விதமான பழ வகைகள், அனைத்து விதமான சுண்டல்கள் சொல்லுவாங்க, அந்த பயிர் வகைகள், அதுக்கப்புறமா அனைத்து விதமான மாமிசங்கள் எல்லாமே அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அம்மாவுக்கு வந்து போட்டு அதை படையல் போட்டு குழல் வச்சுக்குவாங்க.
ம். பயிர் வகைகள் படைக்கணும்.
இதுதான் மேல்மலையனூர் அங்காளம்மாவோட கதை.
கேட்கும் போதே அப்படியே புல் அரிக்குது.
அந்த பேயாட்டத்துக்கு தான் அவ்வளோ ஒரு இது, அவ்வளோ ஒரு சக்தி.
நம்ம நார்மலா நம்ம நார்மலா நினைச்சுக்கிறோம் மசான கொல்லைன்னா எல்லாம் வேஷம் போட்டு ஆடுவாங்க, இதுதான். அந்த ஸ்டோரியை கேட்கும் போதே அவ்வளோ புல்லரிப்பா இருக்கு.
பாருங்க, எங்க பெரியாயில ஆரம்பிச்சு அங்காளிய உட்கார்ந்து மகா காளியா முடிக்கிறார்.
பத்ரகாளி.
அப்படின்னு என்ன அர்த்தம்? பத்ரகாளி என்பது காலத்தால் நிர்ணயிக்கப்பட, இவ தான் காலத்தை நிர்ணயிச்சா, இவகிட்ட வந்த முடிவு,
அதுதான்
முடிவு, அவ்வளவுதான். இப்போ பெரியாயி, அங்காள பரமேஸ்வரி, மகாகாளி. அந்த மகாகாளி கிட்ட தான் முடிவு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
முடிவு.
அதனாலதான் வந்து இன்னைக்கும் வந்து மருளாடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, சாமி அப்படின்னு ஆக்கள் அளவு போடுறது, தீச்சட்டி ஏந்துறது, நெருப்புல நடக்கிறது, அம்மாவை நினைச்சு அந்த உடம்புலலாம் இது பண்ணிப்பாங்களா, அது பண்ணுறது. இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா எல்லாமே வந்து அந்த சூறை விடுவாங்க. அந்த கொல்லை விடும்போது எப்படி அம்மா வந்து அந்த அசுரர்களை பிச்சு பிச்சு எரிஞ்சாலோ அதை ஞாபகமாக தான் இன்னைக்கும் நம்ம வந்து கொல்லை விட்டு நம்மளோட கஷ்டங்களையும் நம்ம தரித்திரங்களையும் நம்மளுக்கு இருக்கிற அந்த சேவனை கட்டுகளையும் அம்மா வந்து உடைப்பான்னு வந்து ஐதீகம்.
பண்ணிட்டு இருக்கோம். mayana kollai பத்தி நான் ஒரு சின்னதா ஒரு கேள்வி கேட்டேன், என்னம்மா mayana kollai எதுக்கு பண்றோம்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து புரியாதவங்களுக்கு கூட புரிஞ்சிருக்கும். அடடா, இதுக்காக தான் இத்தனை வருஷமா பண்றோமா? ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம ஏன் பண்றோங்கிறதே தெரிய மாட்டேங்குது. பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் பண்றாங்களே நம்மளும் பண்ணிடுறோம். ஸோ நீங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கேட்கும் போதே மெய்சில் இருக்கிற அளவுக்கு இருந்துச்சு. மயான கொள்ளையை பத்தி நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிம்மா. Thank you.
இந்த வாய்ப்பளித்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி.